அனைவருக்கும் வணக்கம். விவாகரத்து காத்திருப்பு காலம் சார்ந்த பிரச்சனை, அது சம்பந்தப்பட்ட வழக்கு. பரஸ்பர விவாகரத்து மனு தாக்கல் செய்ய கட்டாய காத்திருப்பு காலத்தை குடும்ப நீதிமன்றங்கள் தள்ளுபடி செய்யலாம். யுஎஸ் பத்து ஏ இந்திய விவாகரத்து சட்டம் சென்னை உயர்நீதிமன்றம் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. நமது பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு youtube சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரம் பார்க்கலாம். பரஸ்பர விவாகரத்து மனு தாக்கல் செய்ய கட்டாய காத்திருப்பு காலத்தை குடும்ப நீதிமன்றங்கள் தள்ளுபடி செய்யலாம். யுஎஸ் பத்து ஏ இந்திய விவாகரத்து சட்டம் சென்னை உயர்நீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. பிரிந்த நாளிலிருந்து இரண்டு ஆண்டுகள் நிறைவடைவதற்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பராமரிக்க முடியாது என்ற காரணத்தால் பரஸ்பர விவாகரத்து மனுவை தள்ளுபடி செய்த குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிரான சீராய்வு மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. இந்திய விவாகரத்து சட்டத்தின் பிரிவு பத்து ஏ இன் கீழ் கட்டாய காத்திருப்பு காலத்தை தள்ளுபடி செய்ய குடும்ப நீதிமன்றத்திற்கு உரிமை உண்டு என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பரஸ்பர உடன்படிக்கையுடன் விவாகரத்து செய்த இரு தரப்பினரையும் கூலிங் ஆஃப் காலம் முடியும் வரை காத்திருக்க கட்டாயப்படுத்துவது அவர்களின் வேதனையை அதிகரிக்கும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. பிறந்த நாளிலிருந்து இரண்டு ஆண்டுகள் நிறைவடைவதற்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பராமரிக்க முடியாது என்ற காரணத்தால் பரஸ்பர விவாகரத்து மனு தள்ளுபடி செய்யப்பட்ட குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிரான திருத்த மனுவை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதி பி பி பாலாஜி தலைமையிலான தனி நீதிபதி அமர்வு இந்த திருத்தத்திலும் கூட மனுதாரர்கள் இருவரும் தனித்தனி பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்து தனி தனியாக செல்லும் முடிவை உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த வழக்கில் எந்த குழந்தைகளின் நலனும் சம்பந்தப்படவில்லை. ஏனெனில் இரு தரப்பினருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மேலும் இரு மனுதாரர்களுக்கும் உறவு சரி செய்ய முடியாததாகவும் துன்பகரமானதாகவும் மாறிவிட்டது என்ற திட்டவட்டமாக வலியுறுத்தியுள்ளனர். இது போன்ற சூழ்நிலைகளில் கட்டாய காலம் முடியும் வரை மனுதாரர்களை காத்திருக்க நிர்பந்திப்பது அவர்களின் வேதனையை மேலும் அதிகரிக்கும். மனுதாரர்கள் தங்கள் முடிவு தன்னார்வமானது என்றும் அவர்களின் சுதந்திர விருப்பத்தை அடிப்படையாக கொண்டது என்றும் பரஸ்பர ஒப்புதல் விவாகரத்து மனுவை தாக்கல் செய்ய எந்த மோசடி, கூட்டு அல்லது தேவையற்ற செல்வாக்கும் இல்லை என்று கூறியுள்ளனர். மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ஜி ஆர் தீபக் ஆஜரானார். வழக்கின் உண்மைகள் சரி செய்ய முடியாத வேறுபாடுகள் மற்றும் தவறான புரிதல்கள் மற்றும் திருமணம் மீள முடியாமல் முறிந்துவிட்டதால் பரஸ்பர ஒப்புதல் விவாகரத்து மனுவை தாக்கல் செய்ய இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதாக மனுதாரர்களின் வழக்கறிஞர் தெரிவித்தார். தற்போதைய வழக்கில் ஒரு வருட பிரிவினையின் கட்டாய காலம் காலாவதியாகவில்லை என்று மேலும் வாதிடப்பட்டது. கட்டாய காத்திருப்பு காலத்தை நிர்ணயிக்கும் பிரிவு பத்து ஏ இன் விதிகள் அனுப் டிசல்வா மற்றும் மற்றொரு வி எஸ் இந்திய ஒன்றியம் ஆகிய வழக்குகளில் கேரளா உயர்நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்சால் அரசியலமைப்பிற்கு விரோதமானது மற்றும் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக கூறி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் வாதிட்டார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆம் ஆண்டு ஷில்பா சைலேஷ் வி எஸ் வருண் ஸ்ரீனிவாஸ் வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பை அவர் நம்பியிருந்தார். அதில் நீதிமன்றத்தின் திருப்திக்கு ஏற்ற சூழ்நிலைகளில் காட்டப்பட்டால் இந்து திருமணச் சட்டத்தின் பிரிவு பதிமூணு பி இன் கீழ் கட்டாய ஆறு மாத ஆறு மாத காத்திருப்பு காலத்தை நீதிமன்றங்கள் தள்ளுபடி செய்யலாம் என்று கூறப்பட்டது. நீதிமன்றத்தால் நியாயப்படுத்துதல். கேரளா உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒரு பிணைப்பு முன்னோடி மதிப்பை கொண்டிருக்கவில்லை என்றாலும் இந்த தீர்ப்பு நிச்சயமாக வற்புறுத்தும் மதிப்பை கொண்டிருக்கும். எனவே இந்த நீதிமன்றம் டிவிஷன் பெஞ்ச் வகுத்துள்ள விகிதத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. கேரளா உயர்நீதிமன்றத்தின் அதே வழிகளை இந்த நீதிமன்றம் பின்பற்றவில்லை என்றாலும் கட்டாய காத்திருப்பு காலம் தொடர்பான பிரிவு பத்து ஏ இன் விதிகளை ரத்து செய்து ஷில்பா சைலேஷின் வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையும் கேரளா உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு டிவிஷன் பெஞ்சை கருத்தில் கொண்டு குடும்ப நீதிமன்றம் நிச்சயமாக கட்டாய காத்திருப்பு காலத்தை தள்ளுபடி செய்ய உரிமை உண்டு. மேலும் விவாகரத்து சட்டத்தின் பிரிவு பத்து ஏ இன் கீழ் பரஸ்பர சம்மதத்தின் வடிவத்தில் விவாகரத்துக்கான மனுவை தாக்கல் செய்வதற்கு முன்பு இரு தரப்பினரும் அதை நிறைவேற்ற கட்டாயப்படுத்த முடியாது என்று நீதிமன்றம் கூறியது. அதன்படி மனு அதி அனுமதிக்கப்பட்டது. காரணம் தலைப்பு ஷிவ் கார்த்திக் ஜிஎஸ் எதிராக நில் பார்ட்டிகள். மேலும் வழக்கில் காணப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகள்: இந்திய விவாகரத்து சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது இன் பிரிவு பத்து ஏ பரஸ்பர சம்மதத்தின் மூலம் திருமணத்தை கலைத்தல் பற்றியது. இந்த சட்டத்தின் கீழ் கணவன் மனைவி இருவரும் குறைந்தது இரண்டு வருடங்கள் பிரிந்து வாழ்ந்திருக்க வேண்டும். அதன் பிறகு இருவரும் சேர்ந்து விவாகரத்துக்காக மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு கூட்டு மனுவை செய்ய வேண்டும். மனு தாக்கல் செய்த பிற ஆறு மாதங்கள் கழித்து அவர்கள் மீண்டும் நீதிமன்றத்தில் விவாகரத்தை தொடர ஒரு மனுவை சமர்ப்பிக்க வேண்டும். நீதிமன்றம் இந்த மனுவை ஆய்வு செய்து சாட்சிகளை விசாரித்து விவாகரத்துக்கான தகுதியை கண்டறிந்து இரு இறுதி உத்தரவை பிறப்பிக்கும். முக்கிய அம்சங்கள்: கால அளவு. தம்பதிகள் குறைந்தது குறைந்தது இரண்டு வருடங்கள் பிரிந்து வாழ்ந்திருக்க வேண்டும். கூட்டு மனு. இருவருமே விவாகரத்துக்கு சம்மதித்து மாவட்ட நீதிமன்றத்தில் கூட்டு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். காத்திருப்பு காலம். மனு தாக்கல் செய்த பிறகு ஆறு மாதங்கள் காத்திருக்க வேண்டும். தொடர் மனு. காத்திருப்பு காலத்திற்கு பிறகு விவாகரத்தை தொடர நீதிமன்றத்தில் மனு செய்ய வேண்டும். நீதிமன்றம் ஆய்வு. நீதிமன்றம் இந்த வழக்கை ஆய்வு செய்து சாட்சியங்களை கேட்டு அனைத்து நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதா என உறுதி செய்த பிறகு இறுதி உத்தரவை வழங்கும். எளிமையான விளக்கம்: இந்த சட்டம் இருவரும் எவ்விதமான வற்புறுத்தலும் இன்றி தங்கள் திருமணத்தை முடித்துக்கொள்ள முடிவு செய்தால் அதனை சட்டப்பூர்வமாக்க உதவுகிறது. பிரிந்திருக்கும் காலம் மற்றும் இருவரின் ஒப்புதல் ஆகியவை இதன் முக்கிய தேவைகளாகும். பிற சட்டங்களுடன் தொடர்பு. இந்தியாவில் பரஸ்பர ஒப்புதல் விவாகரத்து என்பது இந்து திருமணச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் பிரிவு பதிமூணு பி மற்றும் சிறப்பு திருமணச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இன் பிரிவு இருபத்தி எட்டு போன்ற வேறு சில சட்டங்களின் கீழும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்து திருமண சட்டம் பிரிவு பதிமூணு பி என்பது பரஸ்பர ஒப்புதல் மூலம் விவாகரத்து பெறுவதற்கான சட்டப்பூர்வ வழிமுறையாகும். இந்த சட்டத்தின் கீழ் கணவனும் மனைவியும் பிரிந்து வாழ்ந்து தாங்கள் திருமண வாழ்க்கை தொடர விரும்பவில்லை என்று இருவரும் பரஸ்பரம் ஒப்புக்கொண்டால் விவாகரத்துக்கான மனுவை சமர்ப்பிக்கலாம். திருமண சட்டங்கள் திருத்தம் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பிரிவு பதிமூணு பி ஐ அறிமுகப்படுத்தியது. பிரிவு பதிமூணு பியின் முக்கிய அம்சங்கள்: பரஸ்பர ஒப்புதல். இந்த விவாகரத்து முறை இரு தரப்பினரின் இணக்கமான முடிவின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கூட்டு மனு. கணவன் மற்றும் மனைவியின் இரு தரப்பினரும் சேர்ந்து விவாகரத்துக்கான மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். திருமணத்தை கலைத்தல். இந்த பிரிவு திருமணத்தை பந்தத்தை அமைதியான முறையில் கலைப்பதற்கான ஒரு வழிமுறையாகும். சட்டப்பூர்வ அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆம் ஆண்டு இந்து திருமண சட்டம் இந்த சட்ட விதிகளை நிர்வகிக்கிறது. இந்த பிரிவின் தேவை. இந்து திருமண சட்டத்தின் பிரிவு பதிமூணு பிஐ அறிமுகப்படுத்தியதன் மூலம் விவாகரத்து செயல்முறை நெறி நெறிப்படுத்தப்பட்டோ நெறிப்படுத்தப்பட்டது. நீண்ட கால மற்றும் சர்ச்சைக்குரிய விவாகரத்து நடவடிக்கைகளை தவிர்க்க திருமணங்கள் அமைதியான முறையில் முடிவுக்கு வருவதை இது உறுதி செய்கிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.